வணக்கம். நம்மளுது பார்த்தீங்கன்னா சோலிஸ் யான்மார் tractor. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் ஹொசிராப்பூரில் இருக்குது. இப்போ நம்ம இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கொரிசியாவில் வந்து நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். இது த்ரூ அவுட் முழுக்க நம்ம தமிழ்நாட்டு டீலர்ஷிப் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்க வேரியன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினி செக்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஹெச்பிலேருந்து தொண்ணூறு ஹெச்பி வரைக்கும் பெரிய tractor வரையுமே இருக்குது. இருபத்தேழு ஹெச்பி முப்பது மினி செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஹெச்பிலேருந்து முப்பது ஹெச்பி வரையும் இருக்குது. இதில் ஃபோர் ஃபோர் வீல் டிரைவ் இது எல்லாமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய டிராக்டரில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ஹெச்பிலையும் ஸ்டார்ட் ஆகி எழு தொண்ணூறு ஹெச்பிலையும் இருக்குது. இதில் ரெண்டுமே டூ வீல் டிரைவ் இருக்குது, ஃபோர் வீல் டிரைவ் இருக்குது. சரிங்களா? மற்ற டிராக்டருக்கும் இந்த டிராக்டருக்கு என்ன சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா, மற்ற டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கியர் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா டென் ப்ளஸ் நார்மலாக eight plus four gear box கொடுத்துருப்பாங்க, நாலு கியர் தான் இருக்கும். ஆனால் இதில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ten plus five gear box, அஞ்சு கியர் இருக்கும். ஸோ எப்படின்னா லோவில் அஞ்சு கியர், ஹையில் அஞ்சு கியர், ரிவர்ஸில் அஞ்சு கியர், மொத்தம் பதினஞ்சு கியர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ இருக்கும்போது வண்டி ஸ்பீடு வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ரன்னிங் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் ரோட் ரன்னிங் ஸ்பீடு வரும். ஸோ அப்போ என்ன பண்ணுன்னா உங்களுக்கு பல்வேஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு லேண்டில் ஒரு ஏக்கர் நிலத்தை ஓட்டும் போது மற்ற டிராக்டரை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஷார்ட் ஃபால் முடிச்சு கொடுத்துரும் உங்களுக்கு. அப்போ என்னன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பத்து நிமிஷம் முன்னாடி முடிச்சு கொடுக்குற மற்ற டிராக்டர் இந்த டிராக்டருக்கும் ஒரு அஞ்சு மணி நேரம் கஸ்டமர் மினிமம் ஓட்டுவாங்கன்னு வச்சுக்கலேன். அஞ்சு மணி நேரம் ஓட்டினாலும் ஐம்பது நிமிஷம் டைம் சேவ் ஆகுது. அந்த ஐம்பது நிமிஷம் டைம் சேவ் ஆகுது, ப்ளஸ் அந்த மாதிரி டீசல் உங்களுக்கு சேவ் ஆகுது. புரியுதுங்களா? இது மேஜர் நம்மளோட மற்ற டிராக்டர் இந்த டிராக்டரோட அட்வான்டேஜஸ். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு ஏர் கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்கோம், six way cooling system. So நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா one two three four five six இந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த சிக்ஸ்டி ஏர் கூலிங் கொடுத்துருக்கோம். இதில் என்னென்ன பெனிஃபிட்னா உங்களுக்கு வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணோடனே கூலிங்கான ஏரை வந்து உள்ளே தள்ள ஆரம்பிச்சிடும் கண்டினியூஸாக. அப்போ இருக்கும்போது கண்டினியூஸாக ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஓட்டும் போது வண்டியை வந்து ஹீட்டிங் பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. இது பெரிய அட்வான்டேஜ் நமக்கு. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ஃபர்டான ஃப்ளா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டான உங்களுக்கு வந்து ஃபிளாசியஸ் ஸ்பேசியஸ் பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு கசகசன்னு இல்லாமல் உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஒரு காரில் எப்படி நீங்கள் ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இந்த வண்டியில் இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு முதுகுல கூட பார்த்தீங்கன்னா நெக் வரைக்கும் பின்னாடி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். அப்போ அலுப்பு தெரியாமல் முதுகு வலி இல்லாமல் டிரைவர் நிறைய பார்த்தீங்கன்னா முதுகு வலி நிறைய சொல்லுவாங்க. பட் நம்ம டேக்ல அந்த அந்த இருக்காது உங்களுக்கு. அப்போ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நம்ம கொடுத்துருக்கோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மற்ற டிராக்டர் இந்த டிராக்டர்ல சர்வீஸ் டைம் வந்து அதிகமாக கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டிராக்டர்ல இரநூத்தம்பது முந்நூறு மணி நேரம் அதிகபட்சமாக நீங்கள் பண்ணீங்க. ஆனால் நம்ம டிராக்டரை பொறுத்த வரைக்கும் ஐநூறு மணி நேரத்துக்கு ஒரு டைம் பண்ணால் போதும். ஃபர்ஸ்ட் சர்வீஸ் ஐம்பது மணி நேரம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூறு, அதுக்கடுத்து ஆயிரம், அதுக்கடுத்து ஆயிரத்தி. ஸோ இந்த மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் ஹவர்ஸ் இன்டோ பீரியட் கொடுத்துருக்கோம். ஸோ அங்கே ரெண்டு டைம் பண்ணுற இடத்துல நீங்கள் ஒரு டைம் பண்ணால் போதும், அதே சேம் காஸ்ட்டில். ஸோ இந்த காஸ்ட் விஷயம் மினிமம் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு வந்து இ த்ரீ இன்ஜின், நம்ம இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஓன் ஐடிஎல் மேக் இன்ஜின். இது ஜப்பான் டெக்னாலஜியோட கொலாபரேட் பண்ணியிருக்கோம். அதான் ஸ்பெஷலாக நம்மளோட பெரிய அட்வான்டேஜ். அதனால தான் உங்களுக்கு சர்வீஸ் டைம் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி புல்லிங் பவர் வந்து இந்த லோயர் ஹெச்பிலே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்சிசி அதிகமாக கொடுத்துருக்கோம். இப்போ இரநூத்தஞ்சு நானோ மீட்டர் டார்க் கொடுத்துருக்கோம் நாற்பத்தெட்டு ஹெச்பியில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வருது. ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூத்தி பத்து பதினஞ்சுக்கு மேலே நானோமீட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து சிசி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்பத்தி ஏழு சிசி வரும், மூவாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலையும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு சிசி வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினி செக்மெண்ட்லேயே ஆயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு சிசி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கம்பெனியில் சிசி டார்க் அதிகமாக கொடுத்துருக்கனால நீங்கள் எவ்வளோ பெரிய கலப்பை எவ்வளோ பெரிய மேடு பள்ளமாக இருந்தாலும் வண்டி அழகாக இழுத்துட்டு வந்துடும், திணறாது, ஸ்லிப்பேஜ் இருக்காது. தென் அது பாட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அது பாட்டுக்கு வந்துடும். கலப்பத்தோட மலிச்சு வண்டிக்கு எந்த இதுவும் இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு தம் பவர் கொடுத்துருக்கோம். ஒரு வண்டிக்கு main advantage mileage, pulling power, அது ரெண்டுமே நம்ம சிறப்பாக கொடுத்துருக்கோம். அதான் டப் நம்ம நம்ம கம்பெனியோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா பம்பர், ஊக் செட் எல்லாமே வந்து இன்பில்டாக கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ஏரோ டைனாமிக் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏரோ டைனாமிக்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேசிஸ் லுக் உங்களுக்கு கொடுக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி லைட் எல்லாமே ப்ரொஜெக்டர் எல்இடி லைட் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. மற்ற tractor நார்மல் வந்து நார்மல் லைட் வருது. இது பனிக்காலத்தில் உங்களுக்கு வந்து எல்இடி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல வெளிச்சம் நல்லா உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நைட்டு சமயத்தை கூட நல்லா உங்களுக்கு உழவு ஓட்டுறதுக்கு நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் வண்டி. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டிராக்டரில் வந்து ஈக்குவலாக இருக்கும். நமக்கு இந்த ஏரோ டைனாமிக் நம்மள வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் டெக்னாலஜின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த டிசைன் அந்த புல்லட் ட்ரெயினை வடிவமைச்சது தான் நம்ம கென் ஒசாகான்னு சொல்லிட்டு அது டிசைன் பண்ணார், நம்ம வண்டி மேக் பண்ணவர். அதோட டிசைனும் அந்த புல்லட் ட்ரெயினோட டிசைனும் நம்ம tractor டிசைனும் ஒரே மாதிரி இருக்கும். எதனாலனா இப்போ ஒரு tractor வந்து ஃப்ரண்ட்ல இப்போ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேராக போகும்போது காற்றை ஆப்போசிட்ல அடிச்சுட்டு போகும், அப்போ வந்து ஸ்பீட் கம்மியாகும். இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா காற்று கூர்மையாக பிரிஞ்சுட்டு போகும். அப்போது பார்த்தீங்கன்னா ஸ்பீட் வச்சு ஈஸியாக உங்களுக்கு வரும். அதனால ப்ளஸ் அதனால ஸ்பீட் வச்சு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயம் தான் ஆனால் அதிகமாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்னேச்சர் லைட் கொடுத்துருக்கோம். இப்போ நைட் சமயத்தில் பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் லைட் உங்களுக்கு தனி இண்டிகேஷன் தனியாகவே உங்களுக்கு இண்டிகேஷன் ஆகும். ஸோ நம்ம tractor நைட்டில் தான் வருதுன்னு சொல்லி இப்போ இப்போ ஆடி காலையில் ஒரு யூனிக்காக தெரியுமா ஒரு லைட் சிஸ்டம், அதே மாதிரி தனியாக யூனிக்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற tractor இந்த tractor பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அதிகமாக கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வாக்கிய வரைக்கும் மேற்கு பள்ளத்தில் போகும்போது உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூமே அதில் இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட் பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே இன்பில்ல ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு வந்துடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா double D C valve, hook set, இந்த பெல்ட் எல்லாமே இன்பில்டாக இது எல்லாமே எல்லாமே வந்துடும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு உங்களுக்கு எதுவுமே ஃபிட் பண்ண அவசியமே இல்லை. டோட்டலி எல்இடி. இதுலேயே மூணு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க, ஒன் டூ த்ரீ. ஒவ்வொரு இதுவுமே பார்த்து பார்த்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டிசைனும் பார்த்தீங்கன்னா டபுள் டிசி ரிவர்ஸ் ஸ்டாண்டுக்குள்ள டேரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ட்ராலிக்கு தனி லிவர் கொடுத்துருக்கோம். ஸோ சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் முதல் கொண்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து ஸ்ட்ராங் மெட்டாலிக் பொருள் கொடுத்துருக்கோம். எதுவுமே ஃபைபர் மெட்டீரியல் நம்ம கிட்ட கிடையாது, எல்லாமே ஸ்ட்ராங் மெட்டல். அதே மாதிரி வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்டிங் இஷ்யூ நம்ம கிட்ட இருக்காது. ஏன்னா ஈக்குவலான வெயிட் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் வெயிட் இருக்கும். அப்போ வெயிட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லிஃப்டிங் உங்களுக்கு இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மற்ற டேக்கில் வந்து இப்போ ஒரு டெப்த் கொடுத்தா ஃப்ரண்ட் தூக்கும், அந்த இஷ்யூ நம்ம வண்டியில் வராது. இப்போ வெயிட்கெல்லாம் போகணும் அவசியமே இல்லை. வெயிட்கெல்லாம் ஏன்னா ஈக்குவல் வெயிட் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டன் ரெண்டு டன் வெயிட் உங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுதான் சார் நம்மளோட வண்டியோட சிறப்பு அம்சங்கள். வாங்க, solis tractor பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும், வந்து புக் பண்ணுங்க. கொடிசியால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். நார்மலாக எடுக்கிறதோட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கோம். அந்த நாலு நாளைக்கோசரம் வந்து அந்த வாய்ப்பை கொஞ்சம் பொன்னான வாய்ப்பை பெற்றுக்கொள்ளுங்கள்.
சார், இப்போ இப்போ இருக்கிற கரண்ட்ல என்னென்ன ஹெச்பியில் மோட்டர் இருக்குது?
Thank you.
என்னென்ன ஹெச்பி tractors இப்போ இருக்குது இப்போ கரண்ட்?
என்னென்ன மேட்டர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கரண்ட்ல வந்து என்னென்ன ஹெச்பி tractor னா மினி செக்மெண்ட் எஸ்என் சீரிஸ்னு சொல்லுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா twenty seven H two five one six four wheel twenty seven H P. அடுத்து பார்த்தீங்கன்னா three zero one six four wheel, இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஹெச்பி. இது மினி செக்மெண்ட். இதிலே பெரிய செக்மெண்ட் வந்து இ சீரிஸ்னு சொல்லுவோம், எக்கனாமிக் சீரிஸ்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ஹெச்பி ஸ்டார்ட் ஆகி ஐம்பத்தஞ்சு ஹெச்பி நிற்கிது. இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா ஃபோர் டூ ஒன் ஃபைவ் நாற்பத்தி மூணு H P, double four one five நாற்பத்தஞ்சு H P, four five one five இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு H P, five zero one five அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் த்ரீ ஒன் ஃபைவ் இது வந்து ஹார்வெஸ்ட் மாடல் ஸ்பெஷலாக. இப்போ ஜாண்டியர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா double five three one five இருக்கும், அதே மாதிரி நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஜாண்டியருக்கு வந்து அது மாதிரி உங்களுக்கு ஸ்பெஷலாக ஹார்வெஸ்ட் கொடுத்துருக்கோம். இது வந்து ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து உங்களுக்கு சிசியில் வந்து இப்போ ஆர்சிபிக்கு வந்து கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். அது ஆர்டிஓ பர்பஸ்க்காக குறைச்சிருக்கோம். ஸோ ஐம்பத் ஃபைவ் த்ரீ ஒன் ஃபைவ் வந்து ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு ஹெச்பி. ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் ஒன் ஃபைவ் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இ சீரிஸ். அதுக்கடுத்து எஸ் சீரிஸ் ஆரம்பிச்சோம். அதுக்கடுத்து ஃபைவ் செவன் டூ ஃபோர் ஐம்பத்தி ஏழு H P, six zero two four அறுபது H P, six five two four அறுபத்தஞ்சு H P, seven five two four எழுபத்தஞ்சு ஹெச்பி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஸ் நைன்டி தொண்ணூறு ஹெச்பி உங்களுக்கு வருது. இது இது இவ்வளோ ப்ராடக்ட் நமக்கு ஷார்ட்லேயே வந்து நிறைய வேரியன்ட் கொடுத்துருக்கோம். மினி செக்மெண்ட்லேருந்து பெரிய டெக்ல இதில் எல்லாமே போத் வந்து டூ வீல் டிரைவ் இருக்குது, ஃபோர் வீல் டிரைவ் இருக்குது. இதுதான் நமக்கு வேரியன்ஸ்.